கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். தொடர்ந்து நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். பாருங்க, அநேக காரியத்தை நாம் கற்றுக்கொண்டு வந்தோம். பாருங்க, நம்முடைய கையில் இருக்கிற கோலை குறித்து தான் நாம் பார்த்து கொண்டு வருவோம். பாருங்க, எவ்வளோ ஒரு பெரிதான காரியத்தை கர்த்தர் நமக்கு கற்று தருகிறார். பாருங்க, சாதாரண கோல் தான். அந்த கோல் வந்து தேவனுடைய மனுஷனாக நாங்கள் மாற வேண்டும். அத்தன் தேவனுடைய கோலாக மாற வேண்டும். சாதாரண ஒரு விசுவாசியாக இருக்கிற நானும் நீங்களும் வந்து கர்த்தருடைய மனுஷனாக நான் மாற வேண்டும். அதுதான் தேவனுடைய விருப்பம், தேவனுடைய சித்தமும் கூட. சும்மா விசுவாசியாக இருந்துட்டு போவதல்ல. கர்த்தர் அதுக்காக நாம தெரிஞ்சு கொள்ளவில்லை. சும்மா விசுவாசியாக போய் ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த இடத்தை சூடாக்கிட்டு திரும்பி வீட்டை போவது, திருப்பி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருவது, திருப்பி அதே இடத்துல போய் உட்காருவது, அதில் தேவனுடைய சித்தம். தேவனுடைய சித்தம் என்னன்னு சொன்னால், நானும் நீங்களும் வந்து கர்த்தருடைய தேவனுடைய மனுஷனாக நான் மாற வேண்டும். நம்முடைய கையினாலே கர்த்தர் பலத்த காரியங்களை செய்ய விரும்புகிறார். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் கைகளினாலே பலத்த காரியத்தை கர்த்தர் செய்தார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். பேதுரு நடக்கும்போது நிழல்பட்டு அநேகர் குணமாகினார்கள். பவுலுடைய கச்சையை தூக்கி போட்ட போது குணமாகினார்கள். ஸோ அது அந்த காலம் மட்டுமில்லை, இப்பயும் அது கர்த்தரால் செய்ய முடியும். ஆனால் நாம தான் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற விதம் நாம் வந்து ரெடி ஆகுவதில்லை. ஏதோ ஒரு சாதாரண கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் வாழ்ந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்படி வாழ்ந்தோம்னா கர்த்தர் நம்மை கொண்டு, நம்முடைய கையை கொண்டு, நம்முடைய குடும்பத்தை கொண்டு, நம்முடைய சபையை கொண்டு கர்த்தர் ஒன்றும் செய்ய மாட்டார். ஏனென்றால் அதுக்கேற்ற விதத்தில் நாம் இன்னும் வளரவில்லை. அதனால தான் வந்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவனுடைய மனுஷனாக நாம் மாற வேண்டும். அதற்காகத்தான் இந்த வழியாக நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். எல்லாம் நம்முடைய நன்மைக்காகத்தான் கர்த்தர் செய்கிறார். கர்த்தர் நமக்கு தீமை செய்கிற தேவன் அல்ல. கர்த்தர் எங்களோட பார்வையில் தீமை போல தான் காட்சி அளிக்கும். ஆனால் அது நன்மை அதுக்குள் காத்திருக்கிறது. அதனால தான் நான் அநேக காரியத்தை நான் கற்றுக்கொண்டு வருகிறோம். இடையில நீங்கள் செய்தி நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா, நீங்கள் தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டு வந்தீங்கன்னா தான் இந்த செய்தி உங்களுக்கு வழியாக விளங்கும். ஆரம்பத்திலிருந்து அதை உன் கையில் இருக்கிறது என்ன, அந்த அந்த தலைப்பு கீழே நீங்கள் ஃபர்ஸ்டில் முதல்ல நீங்கள் அப்படியே கேட்டு வந்தீங்கன்னா தான் இதோட செய்தியை வந்து நீங்கள் முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடிய விதமாக இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம் என்னன்னு சொன்னால், நாம் துரத்த வேண்டிய நாம் துரத்த வேணும்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அது இல்லாட்ட நமக்கு அது ஆபத்தாய் போய்விடும்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க விரும்புகிற என்னன்னு சொன்னால், ஆவியான கற்றுக் கொடுத்ததை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். அதாவது எப்படி துரத்த வேண்டும் அது தெரிஞ்சிருக்க வேண்டும் தானே. துரத்து துரத்துன்னு சொல்கிறேன். ஆனால் எப்படி துரத்த வேண்டும் நமக்கு தெரியும் தானே. அப்போ தெரியாட்ட என்னடா நாம் துரத்துவது? அதே ஆவியானவர் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார் எப்படி துரத்த வேண்டும். அதான் என்னை பாதிக்கிற காரியங்கள், என்னுடைய மாமிச காரியத்தை எப்படி நான் துரத்த வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் கற்றுத்தந்தார். அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, கலாத்தியர் எழுதின அந்த நிருபத்திலே பாருங்க, 5ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச வசனமாக இருக்கலாம் இது. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு. நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். பாருங்க, இன்றைக்கு நாம் வந்து கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் வாழ்கிறோம் தான், ஆனால் நாம் விரும்புகிறபடி தான் நாம் வாழ்கிறோம், நாம் விரும்புகிறபடி தான் நாம் ஜெபிக்கிறோம், நாம் விரும்புகிறபடி தான் ஊழியங்கள் செய்கிறோம், நாம் விரும்புகிறபடித்தான் பார்த்தீங்கன்னா வேதத்தை நாம் வாசிக்கிறோம். ஆனால் இது இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றா, நாம் ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும். அதாவது ஆவியானவர் அதை நம்ம எப்படி நடத்த விரும்புகிறாரோ அதன்படி நாம் நடப்பது, அதுதான். அதாவது ஃபுல் கண்ட்ரோல் வந்து ஆவியானவர். அதை நாங்கள் பார்க்கும்போது அப்போஸ்தலர் நடவடிக்கையில் நாங்கள் பார்க்கும்போது பாருங்க, அது பவுல் வந்து பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. பேதுரு பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்டு பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, பிலிப்பு வந்து ஆவியானவர் அவர் சொல்லுகிறார், கந்தேகா மந்திரி, கந்தேகாவோட மந்திரி வருகிறார், ஆகவே நீ அவனை போய் சந்தி, அவனுடைய ரதத்தோடு நீ சேர்ந்து கொள்ளுன்னு சொல்லி ஆவியானவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அனுப்புகிறார் பிலிப்புவை. பாருங்க, அப்போ ஆவியானவரால் எல்லாம் நடத்தப்படுகிறது, ஊழியம் எல்லாம் ஆவியானவர் சொல்லுகிறார் நீ எங்கே போக வேணும் என்று சொல்லி. ஆவியானவர் உடனே அந்த ஒரு இடத்துக்கு பட்டணத்துக்கு போகும்போது பவுல் மூலமாக ஆவியானவர் பேசுகிறார். பாருங்க, இதுதான் ஊழியம் செய்வது. அதான் நான் வந்து ஆவிக்கேற்றபடி நான் நடக்க வேணும். அதான் ஆவியார் நம்மை நடத்த எப்படி விரும்புகிறாரோ அதன்படி நான் நடப்பது. நாமாவே சொல்லி நினைக்கக்கூடாது, நான் அங்கே போனால் நல்லா இருக்கும், இங்கே போனால் நல்லா இருக்கும் என்று இல்லை. ஆவியானவர் எங்கே போக சொல்லுகிறாரோ அங்கே நாம் போக வேண்டும். ஆவியான் என்னத்தை சொல்லுகிறாரோ அதன்படி நாம் செய்ய வேண்டும். அதான் இங்கே சொல்லப்படுற. அப்போ ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அப்போ இன்றைக்கு வந்து இப்போ நம்முடைய மாம்சத்தை தான் வாழ்கிறோம். ஆகவே நாம் மரிக்கும் வரைக்கும் இந்த மாம்சம் நமக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டு தான் இருக்கும். பாருங்க, இந்த மாமிசத்தை தான் வாழ்கிறோம். அப்போ நமக்கு இச்சை டக்குன்னு இழுக்க பார்க்கும், சில கோபங்கள் வரும், சில நல்ல சகோதரர் நல்ல காரியங்கள் செய்யும் போது, திறமையாக காரியங்களை செய்யும் போது, அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு எரிச்சல் பொறாமை வருகிறது. சில பிள்ளைகள் நல்லா படிக்கும்போது என்னுடைய பிள்ளை படிக்காமல் இருக்கிறேன்னு சொல்லி அந்த பிள்ளையை பார்த்து ஒரு பொறாமை வருவது. ஸோ இதெல்லாம் ஒரு மனுஷ ரீதிக்குள் உள்ளுக்குள் இருக்கிறது, மனுஷனுக்குள் எல்லாம் இருக்கிறது. அப்போ தான் அதான் பவுல் அப்படின்னு சொல்ல என்றால், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அப்போ அது வந்து அதான் ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறது. ஆவியான என்ன செய்வார் என்றால், அந்த மாம்சத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்த ஆவியான நமக்கு உதவி செய்வார். அப்போ ஆவியானவர் சொல்லுகிறபடி நாம் நடக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் ஆவியான உதவியை நாம் கேட்க வேண்டும். நாம் விடிய எழும்பும் போது ஆவியானவரை இந்த நாளிலும் நீங்கள் என்னை நடத்துவீராக, எதை நான் பேச வேண்டும் என்று நீர் எனக்கு கற்றுத்தாரும், நான் எங்கே போக வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படியான தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் எனக்கு நீர் கற்றுத்தாரும் என்று சொல்லி நாம் ஆவியானவருடைய உதவியை நாம் சார்ந்து வாழ வேண்டும். அன்றாண்ட வாழ்க்கையில் ஆவியானவரோடு நாம் நடக்க வேண்டும். அதான் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், ஆவியான உங்களை நடத்துகிற விதத்திலே நீங்கள் இடம் கொடுங்கள்னு சொல்லி இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிற நாங்கள் பார்க்கிறோம். அப்போ பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. பாருங்க, அதான் அந்த வேதம் சொல்லுகிறது. பாருங்க, ஏன் ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும் என்றால் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது. அதான் நான் சொன்னேன் பாருங்க, நாம் மரிக்கும் வரைக்கும் நாம் போராடி கொண்டே தான் இருக்க வேண்டும். பாருங்க, அதாவது ஏனென்றால் சொல்லப்பட்டிருக்கு, மாம்சம் வந்து ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. பாருங்க, அப்போ போராட்டம் இருந்தே கொண்டிருக்கும். பாருங்க, ஒரு காரியம் செய்யும் போது பாருங்க, நாம் வந்து ஒரு களவு செய்யணும்னா நான் உடனே அங்கேயும் இங்கேயும் பார்த்து போட்டு யாரும் பார்க்குறாங்களான்னு பார்த்துட்டு டக்குன்னு சில பேர் களவெடுப்பாங்க. களவெடுக்கல பார்த்தீங்கன்னா அப்படித்தான், முதல் களவெடுக்கும் போது சுற்றி பார்ப்பான் யாராவது தன்னை பார்க்குறாங்களான்னு சொல்லி. பாருங்க, அப்போ மாம்சம் செயல்படுகிறது. பாருங்க, அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஆவி நமக்கு உடனே சொல்லும், இந்த செய்கிற காரியம் தப்பு, நீ அதை விட்டுவிடுன்னு சொல்லி ஆவி வந்து நமக்கு சொல்லும். அதான் ஆவியான சொல்லுவார் அந்த காரியத்தை, வார்த்தைப்படி நீ செய்கிற தப்புன்னு சொல்லி. அப்போ எதுக்கு நாம் இடம் கொடுக்க போகிறோம் பாருங்க. அப்போ மாம்சத்துக்கு இடம் கொடுத்தோம் என்றால் மாம்சத்தை நம்மை நடத்தும். அப்போ ஆவியானவர் சொல்லும் போது ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுத்தோம் என்றால் ஆவியானவர் தான் நம்மை நடத்துவார் என்று அவர் தான் நமக்கு உதவி செய்கிறவர். அப்போ அதுதான் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொண்டு விரோதமாக இருக்கிறது. அப்போ பார்த்தா, அப்போ ஜெபிக்கணும் என்று நான் உட்காரும் போது அப்போ தான் டெலிஃபோன் கால் வரும் பாருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா மெசேஜ் வரும். அப்போ என்ன செய்வீங்க நீங்கள்? உடனே அதை பார்த்து போட்டு அந்த அந்த கதையோடு அப்படியே அந்த நேரம் போய் விட்டுரும். பாருங்க, எப்படி நமக்கு போராட்டங்கள் வருது. அப்போ நீங்கள் ஜெபிக்க போல் உட்கார்ந்தண்டா எந்த கோல் வந்தாலும் அது சைட்டில் வைங்க, அதை அவன் திருப்பி எடுப்பாங்க தானே. அப்போ முதல் கர்த்தருக்கு அந்த இடத்தை கொடுங்க, கர்த்தருக்கு அந்த நேரத்தை கொடுங்க. அப்போ இன்றைக்கு இப்படி தான் பல பேர் ஜெபத்துக்கு உட்கார போவாங்க. ஆனால் அந்த ஒரு கால் வரும்போது யாரா பெல் அடிப்பாங்க, ஏதாவது ஒரு காரியம் தடையாக வரும். அப்போ அந்த ஜெபத்தை விட்டு எழும்பிடுவார்கள். அப்போ அது ஜெபிக்க போனால் அந்த முதல் ஜெபிக்க வேண்டும் நாம். என்றால் முதல் கர்த்தர் அவர் தான் முக்கியம் நமக்கு. அப்போ அதுக்கு நாம் வந்து இடம் கொடுக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு அந்த இவைகளெல்லாம் ஒன்றுக்கொண்டு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கும். அதனால தான் நாம் ஆவியானவர் உதவியோடு நாம் நடக்க வேண்டும். அதாவது ஆவிக்கேற்றபடி நாம் நடக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் நமக்கு எச்சரிப்பு சொல்ல, நீ ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டால்தான் மாம்ச இச்சை நீ நிறைவேற்றாதபடிக்கு நீ இருக்க முடியும். இல்லாட்டா மாம்ச இச்சை உன்னை மேற்கொண்டு விட்டுரும், கோபம் உனக்குள் வந்து விட்டுரும், கசப்பு உனக்குள் வந்து விட்டுரும், எரிச்சல் உனக்கு வந்து விட்டுரும். அப்போ இதெல்லாம் நீ விட வேணும் என்றால் ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது.
அப்போ மாமிசத்துக்கு ஏற்றபடி நடந்தால் பாருங்க, நான் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதுன்னு சொன்னா அதை நான் உங்களை வாசிக்க விரும்புகிறேன். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19, 21 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். பாருங்க, மாமிசத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. அவையானவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிர ஆராதனை, பிலிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதே இல்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, எவ்வளவு மாமிச காரியங்கள் இருக்கிறன்னு சொல்லி பாருங்க. அதிக மாமிச காரியத்தை சொல்லப்படுகிறது இல்லை, மாமிச கிரியங்கள் வெளியரங்கமாக இருக்கிறது. பாருங்க, டக்குன்னு ஒரு கோபம் வருமாண்டா முகத்திலே பார்க்க தெரியும். ஒரு ஆளோட டக்குன்னு கோபம் என்றா அந்த முகத்திலே பார்க்க தெரியும் அந்த சோழன் கோபமாக இருக்கிறாருன்னு சொல்லி. ஏன்னா நம்முடைய செயலாலே நாம் காட்டிக்கொள்வோம். பொறாமைன்னு சொன்னா அந்த நம்முடைய செய்களினாலே நாம் அதை காட்டிக்கொள்வோம், எரிச்சல் பொறாமை இருக்குன்னு சொல்லி. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவைகள் தான் என்ன செய்கிறேன்டா, நம்முடைய மாமிசத்தை இச்சைப்படி செய்வதற்கு இவைகள் நம்மை நடத்தி கொண்டு வருகிறது. அப்போ நான் மாமிசத்தை கேட்டபடி நடந்தால் அது சொல்லப்பட்டு தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. அப்போ கோபம் இருக்கா, காம விகாரம் இருக்கா, பாருங்க, வேசித்தனம் இருக்கா, விக்கிர ஆராதனை இருக்கா. அப்போ விக்கிர ஆராதனை என்றால் ஏதோ சிலைக்கு முன்பாக நிற்கிறத சொல்லப்பட இல்லை. பாருங்க, ஒரு காலத்தில் வந்து ஜனங்கள் விக்கிர ஆராதனை செய்தார்கள். அப்போ இப்போ வந்து நான் விக்கிரத்து முன்பாக நிற்பதில்லை. ஆனால் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறதை விட்டுட்டு எந்த காரியத்துக்கு முதலிடம் கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு விக்கிர ஆராதனையாய் மாறுகிறது. அதனால் சொல்லப்பட்ட அப்போ விக்கிர ஆராதனை, பிலி சூனியங்கள், பகைகள், விரோதங்கள், பாருங்க, வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள். அப்போ இன்றைக்கு இதுக்கெல்லாம் காணப்படுமா இருந்தால் அப்போ ஆவியானவர் நடத்த இல்லை. அப்போ எது நடத்துதுண்டா மாமிச இச்சை தான் நம்மை நடத்துகிறது. அப்போ இதுதான் நாம நடத்தி கொண்டு பாப்போம். இப்படி இருப்போமா இருந்தால் பாருங்க, இப்படி நாம் சண்டை பிடிச்சு கொண்டு கோபத்தை வச்சு கொண்டு நாம் ஊழியம் செய்யலாம், நாம் வந்து பிரசங்கிக்கலாம், நாம் மூன்று வேளையும் ஜெபிக்கலாம், தசமாம் கொடுக்கலாம், காணிக்கை கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம். ஆனால் அது கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். என்றால் நாம் அந்த கோபத்தோடும் பகையோடும் நாம் வந்து கர்த்தரை ஆராதித்தால் கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த காரியத்தை எல்லாம் நாம் அகற்ற வேண்டும். அதுக்காகத்தான் ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்க வேண்டும். பாருங்க, பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள். இன்றைக்கு பாருங்க, சில நேரம் சில பேரை பார்த்தா களியாட்டு பாருங்க, என்ஜாய் பண்ணுவது, பல விதமான காரியம் செய்வது, களியாட்டுகள், இவைகள் எல்லாம் துரத்த வேண்டும். அப்போ இவைகள் எல்லாம் எனக்குள் இருக்குமா இருந்தால் தேவனுடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்க முடியாது. வேதம் நாம சொல்லுகிறது வடிவாக, நீங்கள் எவ்வளோ தசமாவும் கொடுக்கலாம், நீங்கள் எவ்வளோ காணிக்கை கொடுக்கலாம், நீங்கள் பல ஏழைகளுக்கு உதவி செய்யலாம், நீங்கள் பிரசங்கம் கூட பண்ணலாம், நீங்கள் ஒரு சபையை கூட நடத்தலாம். ஆனால் அந்த மாமிச காரியங்களிலிருந்து நான் விடுதலை பெறாட்டா தேவனுடைய ராஜ்யத்துக்கு நான் போக முடியாது. அங்கே நீங்கள் சொல்ல முடியாது, நான் ஒரு சபையை நடத்தினேன், சபையில் 500 விசுவாசிகள் இருந்தார்கள், 500 ஆத்துமாக்களை நான் ஆதாயப்படுத்தினேன், அதை சொன்னால் ஒரு பிரயோசனம் இல்லை. நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதுக்காகத்தான் நாம் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு நாள் நாம் போராடி செபிக்க வேண்டும். இந்த மாம்சத்தை ஒடுக்கி கீழ்ப்பட. அதை பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாத படிக்கு என் மாம்சத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அப்போ பவுலும் கூட அவர் ஒவ்வொரு நாளும் அந்த காரியத்தை செய்கிற மாம்சத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறார். அப்போ நாமும் அதை செய்ய வேண்டும் அந்த காரியத்தை. அதை நீங்கள் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அடுத்த முறை நான் மிச்ச காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.